இறை கருணை பெற்ற அருளாளர்கள், அன்பர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இந்த மனிதகுல வரலாற்றில் மனிதர்கள் எப்படி மேன்மை அடைய முடியும், இந்த மனித வாழ்க்கையின் பேருண்மை என்ன, இந்த மனித வாழ்க்கையினுடைய பேருண்மையை நிறைவேற்றிக் கொண்டு மனிதர்கள் எல்லோரும் எப்படி உயர்ந்த நிலையை பெற முடியும் என்பது பற்றி நம்முடைய முன்னோர்கள், அறிஞர்கள், தீர்க்கதரிசிகள், அறநூல்கள், இதிகாசங்கள் இப்படி பலவற்றிலும் அதற்கான வழிகாட்டுதலை தீர்க்கமாக தந்திருக்கிறார்கள். நம்முடைய வள்ளலார் முதற்கொண்டு தெய்வ புலவர் திருவள்ளுவர், திருமூலர், அறநூல்கள், இதிகாசங்கள், நம்முடைய கருட புராணம் உட்பட சாணக்கியன் எழுதிய அர்த்த சாஸ்திரம் உட்பட இந்த மனித வாழ்க்கையின் இந்த சமுதாயத்தினுடைய அமைப்புகள் பற்றி இதிலே மக்கள் பங்கெடுத்து கொண்டு எப்படி கடைத்தேற்றம் பெற முடியும், அதற்கான வழிகள் என்ன என்பதை பற்றி நம்முடைய கருட புராணம் உட்பட தீர்க்கமாக தெரிவித்திருக்கிறார்கள். அந்த அறநூல்களிலும் அர்த்த சாஸ்திரத்திலும் கருட புராணத்திலும் என்ன வழிகாட்டுதல்கள் தந்திருக்கிறார்கள், அரச நீதி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பற்றித்தான் நாம் இப்பொழுது பார்க்கிறோம். மக்கள் இந்த மண்ணில் பாதுகாப்போடும் சிறப்பாகவும் வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கான ஒரு சமுதாயம் இருக்க வேண்டும், ஒரு தேசம் இருக்க வேண்டும். அந்த தேசத்தை ஆளுகிற மன்னர்கள் இருக்க வேண்டும், மன்னன் இருக்க வேண்டும். ஒரு மன்னன் சிறந்த மன்னனாக இருக்கிற பொழுது குடிமக்கள் எல்லாம் மகிழ்ச்சியோடு பாதுகாப்பாக வாழுகிறார்கள். மக்களுக்கான அனைத்து பாதுகாப்பினையும் மக்களினுடைய நலன்கள் அனைத்தையும் பாதுகாக்கின்ற கடமையையும் பொறுப்பையும் கொண்டவனாக மன்னன் இருக்கிறான். அதனால்தான் மன்னர்களாக ஆட்சியாளர்களாக இருக்கிறவர்கள் இறைவர்களாக போற்றப்படுகிறார்கள். இந்த மண்ணிலே பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் அவர்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள் எப்படி கடவுளாக இருக்கிறார்களோ, அதை போல இந்த மண்ணிலே வாழுகிற அனைத்து மனிதர்களுக்கும் மன்னன், ஆட்சியாளர்கள் இறைவனாக இருக்கிறார்கள். அப்படி இறைவனாக இருக்கக்கூடிய அந்த மன்னனை மக்கள் வழிபட்டு பாராட்டி ஆராதித்து வணங்க வேண்டும். அப்படி வணங்கி அந்த மன்னனுக்காக அர்ப்பணித்து கொண்டு செயலாற்றுவது ஒவ்வொரு குடிமக்களினுடைய கடமையாக இருக்கிறது. மன்னர்களாக இருக்கிறவர்கள் மக்களினுடைய அனைத்து நலன்களையும் பாதுகாக்கின்றவர்களாக, அவர்களுடைய ஆட்சியிலே நாட்டிலே பசிப்பிணி இல்லாத சூழலை உருவாக்கக்கூடியவர்களாக, நாட்டிலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் பாதுகாப்போடு வாழக்கூடிய, நிம்மதியோடு வாழக்கூடிய சூழலை உருவாக்கக்கூடியவர்களாக, செயல்படுத்தக்கூடியவர்களாக மன்னர்கள் இருக்க வேண்டும். நாட்டிலே இருக்கக்கூடிய குழந்தைகள், பெண்கள், வயது முதிர்ந்தோர், அந்தணர்கள் போன்ற சமுதாயத்திலே இருக்கக்கூடிய அறம் சார்ந்த மனிதர்கள், இவர்களுக்கெல்லாம் எந்த தீங்குகளும் இல்லாமல் அவர்கள் முழுமையான பாதுகாப்போடும் நிம்மதியோடும் வாழுவதற்கான பாதுகாப்பையும் அதற்கான செயலையும் செய்ய வேண்டியது மன்னனுடைய கடமையாக இருக்கிறது. ஒரு தேசத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களினுடைய நலனுக்காக தன்னுடைய சுய துக்கங்களை எல்லாம், சுய இன்பங்களை எல்லாம் துறந்துவிட்டு மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு சுயநலங்களை எல்லாம் விடுவித்து மக்களுக்காக அர்ப்பணித்துக் கொண்டு தியாகம் செய்கிறவனாக மன்னர் இருக்க வேண்டும், ஆட்சியாளர்கள் இருக்க வேண்டும். அதுதான் ஆட்சியாளர்களினுடைய அறமாக போற்றப்படுகிறது, அறமாக வகுத்து வைத்திருக்கிறார்கள். அதே போல மக்கள் அனைவரும் மன்னன் இடக்கூடிய உத்தரவை, அரசு நிறைவேற்றுகிற சட்டங்களை முழுமையாக கடைபிடித்து அந்த அரசுக்கு அறத்தோடு வாழ்க்கை நடத்தி அந்த அரசுக்கு ஆதரவு கொடுக்கின்றவர்களாக மக்கள் இருக்க வேண்டும். அந்த மன்னனை போற்றி இறைவனாக ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாக மக்கள் இருக்க வேண்டும். இது மக்களினுடைய கடமையாக இருக்கிறது. ஒரு தேசத்திலே எது இல்லை என்று சொன்னாலும் மக்கள் வாழ முடியும். ஆனால் ஒரு அரசு இல்லை என்று சொன்னால் ஒரு தேசத்தில் மக்கள் நிம்மதியாக வாழ முடியாது.
எனவே ஒரு நல்ல அரசை அமைத்துக் கொள்வது, அரசு நிர்வாகத்தை நடத்துவது ஆட்சியாளர்களினுடைய அரசனினுடைய கடமையாக தர்மமாக இருக்கிறது. தங்களுக்கான ஒரு நல்ல அரசனை ஆராதித்து அவனை வழிபாடு செய்து அவனை இறைவனாக ஏற்றுக்கொண்டு அந்த மன்னனுக்காக செயலாற்றுவது மக்களினுடைய கடமையாக இருக்கிறது. இப்படி செயல்படுகிற பொழுது மக்களும் மன்னனும் ஆட்சியாளர்களும் தங்களுடைய மனித பிறப்பிலே உயர்ந்த நிலையை பெறுகிறார்கள். அவர்கள் மேலுல உலகத்திற்கு செல்லுகிறார்கள். இறைநிலையை முழுமை பெறச் செய்கிறார்கள். அதே சமயத்தில் கடமை தவறுகிறவர்கள், தங்களுடைய தர்மத்தை கைவிடுகின்றவர்கள், மக்களுக்கு துரோகம் செய்துவிட்டு சுயநலத்திற்காகவும் தன்னுடைய பெண்டு பிள்ளைகளுக்காகவும் தன்னுடைய சுகபோகங்களுக்காகவும் ஆட்சி அதிகாரங்களை பயன்படுத்தி சுயநலத்திலே மூழ்கி போகக்கூடிய மன்னர்கள், ஆட்சியாளர்கள் நரகத்திலே வீழ்த்தப்படுகிறார்கள் என்பது சத்தியமான உண்மையாக இருக்கிறது. அதே போல நல்ல அரசனை தங்களுக்காக அர்ப்பணித்துக் கொண்டு கடமையாற்றக்கூடிய அரசனை வழிபாடு செய்து போற்ற வேண்டிய மக்கள் மன்னன் வழிதவறி செல்லுகிற பொழுது அந்த மன்னனுக்கு நல்லுணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே தங்களுடைய உணர்வுகளை அந்த மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய கடமைப்பட்டவர்களாக குடிமக்கள் இருக்கிறார்கள். அப்படி குடிமக்கள் மன்னனுக்கு நல்லுணர்வை ஊட்டக்கூடிய வகையிலே செயலாற்ற கடமைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இது ஒவ்வொரு குடிமகனினுடைய தர்மமாக இருக்கிறது. வல்லமை பெற்ற அனைத்து அதிகாரங்களையும் பெற்ற அரசனை மீறி அரசனுக்கு எதிராக சாதாரண குடிமகன் செயலாற்ற முடியாது என்பது யதார்த்தமான உண்மையாக இருந்தாலும், குறைந்தபட்சம் அந்த மன்னனுக்கு, அந்த ஆட்சியாளனுக்கு, அந்த அரசாட்சியிலே இருக்கிறவர்களுக்கு நல்லுணர்வு ஊட்ட வேண்டும் என்பதற்காக இறைவனிடத்திலே பிரார்த்தித்துக் கொள்ளக்கூடிய செயலையாவது, அந்த தர்மத்தையாவது குடிமக்கள் செய்வதற்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அப்படி கடமைப்படாமல் மன்னனினுடைய பலவீனங்களை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அதன் மூலமாக சுயநலத்திற்காக வாழக்கூடிய மக்களும் நாட்டிலே இருக்கக்கூடிய அனைவரும் நரகத்தில் வீழ்த்தப்படுவார்கள். மக்களோடு சமுதாயத்திலே இருக்கக்கூடிய அறம் சார்ந்த மனிதர்கள், நீதிமான்கள், சான்றோர்கள், பொது வாழ்க்கையிலே இருக்கிறவர்கள், குருமார்கள், துறவிகள், சாதுக்கள், சன்னியாசிகள் என்று இப்படி சமுதாயத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களும், ஆன்மீக தளத்திலே இருக்கின்றவர்களும், அறிஞர்களும், ஆன்றோர்களும், சான்றோர்களும் மன்னனுக்கு நல்வழி காட்டி மக்களை நெறிப்படுத்தி நல்லாட்சி நடைபெறுவதற்கு தங்களை அர்ப்பணித்து கொண்டு செயலாற்ற வேண்டியது அவர்களுடைய கடமையாகவும் தர்மமாகவும் இருக்கிறது. இப்படி அந்த உயர்ந்த தர்மத்தை நிறைவேற்றுகிற பொழுதுதான் அவர்களெல்லாம் உண்மையான சான்றோர்களாக, ஆன்ம மக்களாக இந்த மண்ணிலே இருந்து நற்பலன்களை பெறுவார்கள். இல்லை என்று சொன்னால் அவர்களும் அந்த பாவ படுகுழியிலே வீழ்வது என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது என்பதைத்தான் கருட புராணம் தெளிவுபட தெரிவித்திருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் இந்த சமுதாயத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் தங்களுக்கான நல்லாட்சியை, தங்களுக்கான நல்ல அரசை உருவாக்கி கொள்வது அவர்களுடைய கடமையாக இருக்கிறது. இன்றைக்கு அறம் தவறுகின்றவர்கள், முறை தவறி செயல்படக்கூடியவர்களை, கீழ்த்தரமான செயல்படக்கூடியவர்கள், அரசியல்வாதிகளை, ஆட்சியாளர்களை பார்த்தால் நமக்கு ஆவேசம் வருகிறது, கோபம் வருகிறது. ஆனால் அவைகளையெல்லாம் கடந்து அவர்கள் மீது நாம் பரிதாபப்பட வேண்டிய நிலையிலே இருக்கிறவர்களாக இருக்கிறோம். இந்த மண்ணிலே கிடைத்திருக்கக்கூடிய மனித வாழ்க்கை என்பது அற்புதமான ஒரு வாய்ப்பு. அதிலே பொது வாழ்க்கையும் அரசியலும் அரசு நிர்வாகமும் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால், அவர்கள் கடந்த வாழ்க்கையில் செய்த புண்ணியத்தின் பலனாகத்தான் அந்த வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். அந்த வாய்ப்பிலே இருந்து அவர்கள் தர்மத்தோடு செயலாற்றி கடமையாற்றி உயர்ந்த நிலையை பெறுவதற்கு பதிலாக அவர்கள் தாழ்ந்து போய் நரகத்திலே வீழ்கிறார்களே, துன்ப கிணற்றிலே வீழ்ந்து அவர்கள் மாய்ந்து போகப் போகிறார்களே என்பதை நினைத்து நாம் பரிதாபப்பட வேண்டியிருக்கிறது. இந்த மண்ணிலே பிறந்திருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் அவர்கள் எத்தகைய நிலையிலே இருக்கின்றவர்களாக இருந்தாலும், எத்தகைய வாழ்க்கையை பெற்றிருக்கிறவர்களாக இருந்தாலும், ஒரு நேரத்தில் இந்த மண்ணை விட்டு விடுபட்டாக வேண்டும். எல்லா மனிதர்களும் மரணத்திற்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற பேருண்மையை உணர்ந்திருந்தும் இந்த மனித வாழ்க்கையில் நமக்கு இரண்டே பாதைகள் தான், இரண்டே வழிகளைத்தான் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறான். நீங்கள் தர்மத்தோடு வாழ்ந்து உங்களுடைய வாழ்க்கையை நிறைவு செய்யலாம். நீங்கள் அதர்மத்தோடு வாழ்ந்து, சுயநலத்திற்காக வாழ்ந்து, சொந்த சுகங்களுக்காக வாழ்ந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம். ஆனால் அந்த இரண்டு பாதைகளுக்கும் உண்டான பலன் எல்லா மனிதர்களுக்கும் இருக்கிறது. சாதாரண குடிமக்களிலே இருந்து அரசர்கள், ஆட்சியாளர்கள் வரைக்கும் அனைவருக்கும் அந்த தர்மத்திற்கான பலன்கள் நிச்சயமாக நிறைவேற்றப்படும் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பேருண்மையை புரிந்து கொண்டு மக்களெல்லாம் நல்லவர்களுக்கு, மக்களுக்காக தொண்டு செய்கின்றவர்களுக்கு மட்டும் ஓட்டளித்து தங்களுடைய ஆட்சியாளர்களாக தேர்வு செய்கிற பொழுது அவர்கள் மேன்மை பெறுகிறார்கள். மக்களுக்கு துரோகம் செய்கின்றவர்கள் சுயநலத்திற்காக தங்களுடைய வாழ்க்கையை அரசியலிலே பயன்படுத்தி மக்களை கீழ்நிலைக்கு கொண்டு செல்லுகிறவர்கள், பொது பணத்தை கொள்ளையடிக்கின்றவர்கள், அரசு பணத்திலே வயிறு வலித்து தங்களுடைய குடும்பங்களையும் தங்களுடைய சொத்துக்களையும் பெருக்கிக் கொண்டு சுகபோகமாக வாழுவதற்கு முயற்சி செய்கிற பாவிகளுக்கு மக்கள் ஓட்டளித்தார்கள் என்று சொன்னால் அந்த பாவ படுகுழியிலே வீழ்ந்து நரகத்திலே நீங்கள் வீழ்வீர்கள் என்பது சத்தியமான உண்மை என்பதைத்தான் இந்த நீதி நூல்களும் கருட புராணமும் உறுதி செய்திருக்கிறது. எனவே இந்த மண்ணிலே வாழக்கூடிய அனைத்து மனிதர்களும், அனைத்து ஆட்சியாளர்களும், ஆட்சி பொறுப்பிற்கு வர விரும்புகிறவர்களும் உயர்ந்த தர்மத்தை புரிந்து கொண்டு அந்த தர்மத்தோடு வாழ்ந்து நற்கதி பெறுவதற்கு எல்லோரும் முயற்சிக்க வேண்டும். அது இந்த மண்ணிற்கானது மட்டுமல்ல, இந்த தேசத்திற்கானது மட்டுமல்ல, உலகம் முழுவதும் அறம் சார்ந்த ஆட்சிகள் மலருகிற பொழுதுதான் இந்த உலகம் பூலோக சொர்க்கமாக மலரும். அந்த பாதையை நோக்கி பயணிப்பதற்கு அனைத்து மக்களும் முயற்சிக்க வேண்டும். அதற்கான பேராற்றலை, அருட்கருணையை பிரபஞ்ச பேராற்றல் அனைவருக்கும் வழங்கட்டும். பரிபூரண நல்லாசிகள்.